ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு வந்து திங்கட்கிழமை வந்து அமாவாசை. ஒரு வருஷத்துக்கு அதிகபட்சம் ஒரு முறை வரும், அப்படி இல்லைன்னா 2 முறை வரும். ஏன்னா திங்கக்கிழமையும் அமாவாசையும் ஒன்றா வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரி நாட்கள் நம்மளுக்கு வந்து வந்ததுன்னா நம்ம தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வர வைக்க முடியும். இது ஒரு சாஸ்திர முறையில் இருக்குது. இந்த முறை எப்படின்னு முதல்ல உங்களுக்கு சொல்லி தெரியப்படுத்துகிறேன். ஒரு அமாவாசை நாளில், திங்கக்கிழமை வர நாளில் கொலையோட கூடு இருக்கும் இல்லையா, வீட்டில் கொலை கூடு இருக்கும், இல்லை வேறு எங்கன்னா இருந்தாலும் பரவாயில்ல, கொலை கூடு, அந்த கொலை கூடு இருக்கணும். அந்த கொலை கூடு வந்து பன்னீர் விட்டு ஒரு அமாவாசை நாளில் எடுக்கணும். அமாவாசை நாளில் அந்த பன்னீர் விட்டு அந்த கொலை கூடு எடுத்து ஒரு மஞ்சள் போட்டு பிசைஞ்சின்னு ஒரு பன்னீர் விட்டு பிசைஞ்சு வச்சிடணும். அதில் ஒரு பிள்ளையார் மாதிரி ஒரு பிடிச்சிக்கலாம். பிள்ளையார் எப்படி நம்ம பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிள்ளையார் மாதிரி பிடிச்சிட்டு அதை வந்து உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி 108 முறை அதுங்கிட்ட சொல்லலாம், இல்லை 11 முறை சொல்லலாம், 27 முறை சொல்லலாம், 48 முறை. உங்களால் எவ்வளோ அந்த குலதெய்வத்தை ஆகாவனம் பண்ண வந்து அதில் வந்து ஏற்ற முடியுமோ அந்த உருவு ஏற்றி நீங்கள் அதை அந்த மந்திரத்தை அவங்ககிட்ட சொல்லலாம். அப்போ அவங்களுடைய பேரை சொல்லி, அம்மா நீ இது வந்து இந்த வீட்டில் வந்து நமஸ்காரம் பண்ணு, எங்கள் வீட்டை வளர்ச்சி பண்ணி கொடு, எங்கள் வீட்டில் வந்து தங்கி எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை போக்கி கொடு, இந்த மாதிரி உங்களுக்கு மனசில் ஏற்பட்டுக்கிற விஷயங்களை நீங்கள் வந்து சொல்லணும். அப்படி சொல்லிவிட்டு நான் வீட்டை வச்சுட்டு சக்கரை பொங்கல் செஞ்சு படைக்கலாம். ஏதோ உங்களால் முடிஞ்சது நெய்வேத்தியம் முந்திரி திராட்சை வச்சு கூட இது வந்து படைச்சிக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வாசம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு பூர்வ புண்ணியம் இல்லையா, 5 கோடின்னு 9 கோடின்னு பலமாக இருந்தால் தான் குலதெய்வத்தோட அனுகிரகம் முழுசாக நம்மளுக்கு கிடைச்சிடும் இயற்கையாகவே. அப்போ குழந்தை சார்ந்த வகையில் இது நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா பஞ்சமாதிபதி இல்லையா, அப்போ குழந்தை செயலில் நன்மைகள் ஏற்படும், தெய்வ அனுகிரகம் முழுசாக கிடைக்கும். வீட்டில் நம்மளுக்கு தடைப்பட்டு இருந்தது, ரொம்ப நாளாக வந்து உபாதைகள் இருந்தால் அந்த உபாதைகள் போகும். ஒரு வீடு கட்ட முடியாத தன்மைகள் உங்களுக்கு இருக்குது, ரொம்ப தடையாக இருக்குன்னா அந்த வீடு கட்ட முடியாத தன்மைகள் மாறும். திருமணம் வீட்டில் தடைப்பட்டுக்குன்னா அந்த தடைகள் நிவர்த்தின ஏற்படும். இது எல்லாமே நீங்கள் முறையிட எப்படி ஒரு குலதெய்வத்தை போய் நம்ம முறையிட்டு நம்ம வழிபாடு பண்ணுவோம், அந்த குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து வாசம் பண்ணுவாங்க. இது குறிப்பிட்ட நாளில் தான் இதை வந்து பண்ண முடியும். வைகாசி மாதம் வர அமாவாசையில் திங்கக்கிழமை வர அமாவாசை தான் ரொம்ப சிறப்பு. இதில் திங்கக்கிழமை வர அமாவாசைனால் தான் இந்த வழிபாடு. இதை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணால் நினச்ச காரியங்கள் சித்தி ஏற்படும், நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும், தொழிலில் நல்லா மேலோங்கும், இந்த மாதிரி நன்மைகள் நிறைய ஏற்படும். முதல்ல பக்தி முக்கியம். முதல்ல வந்து பக்தி தான் முக்கியம். பக்தியோடைய சாரத்தில் தான் அதெல்லாம் ஒரு பக்தி இல்லாத இதை செஞ்சு வச்சுன்னா நீங்கள் பிரயோஜனமானா அதெல்லாம் பிரயோஜனப்படாது. பக்தி நல்லா ஆவாகனம் பண்ணி பண்ணுறது நல்லது. உங்களுக்கு வந்து குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் இதை வந்து ஒரு அமாவாசை நாளில் போய் வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்ததுன்னா பௌர்ணமி நாளில் பண்ணுங்கள். இதை மட்டும் எப்போவுமே நடைமுறை பண்ணுங்கள்.
ஆனால் இந்த திங்கக்கிழமை அமாவாசையில் தான் இந்த கொலை கூட எடுத்து தெய்வத்தை ஆவாகனம் பண்ண முடியும்னு ஒரு முறை இருக்குது. குருநாதர் எனக்கு அதான் சொல்லியிருக்காங்க. அதனால் இதை பண்ண பண்ண உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தோலில் நல்லா மேலோங்கும், நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். ஆனால் ஒரு பக்தி இல்லாமல் இதை செயல்பாடு பண்ணாதீங்க. உங்களுக்கு பக்தி நல்லா மனசில் பக்தி நல்லா ஏற்படுத்தின்னு இது பண்ண சொல்ல உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க வாசம் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து அவங்க கனவுல வர தோத்தரிப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி, உங்க தெரிஞ்ச மாதிரி நகை போட்டுன்னு வரா மாதிரி அந்த தெய்வ கடாட்சம் எப்படி இருக்கும்னு தெரியல. திடீர்னு மஞ்சளோட நிறத்தை வருவாங்க, நகை போட்டுன்னு லட்சுமி கடாட்சோடு வருவாங்க. இதை மாதிரி வரக்கூடிய தன்மைகள் உண்டு. அப்போது நாளைக்கு வர திங்கக்கிழமையே அமாவாசை நாளில் வரதுனால நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கொலையை இருந்தால் மொல்லமாக தெத்தி அந்த மொல்ல அந்த கொலையை வெளியே அமுச்சிட்டு அதை எடுத்து பன்னீர் போட்டு பிசைஞ்சு, மஞ்சள் போட்டு பிசைஞ்சு ஒரு பித்தளை தாம்பாளத்துலையோ வெள்ளியிலையோ எது எனி எது அகலில் கூட வச்சுக்கலாம். நம்ம பக்தி தான் முக்கியம். இப்படி பண்ணிங்கன்னா தெய்வ கடாட்சங்கள் அதிகரிக்கும். வீட்டில் குலதெய்வ வாசங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதை சிறப்பாக பண்ணுங்கள். மேலும் மேலும் வாழ்க்கையில் சிறப்பாக வாழுங்க. ஜெய் ஸ்ரீராம்.